உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். தோழர்களே, இப்போது நாம் மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தில் இருக்கிறோம். போராட்ட களம் என்றால் கத்தியை ஆயுதம் வைத்துக் கொண்டு மட்டுமல்ல, இன்று கருத்தியல் ரீதியாக ஒரு போராட்ட களத்தில் நாம் இருக்கிறோம். இன்றைய காலகட்டத்தில் நாம் எந்த பெரிய நிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலேயே அம்பேத்கர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டுள்ளார். இங்கே பாருங்கள், இந்த அரசியலமைப்பு சட்டம் மிகவும் மோசமானதல்ல, ஆனால் இதை வழிநடத்தி கொண்டு போவார்கள் மிகவும் மோசமானவர்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல அன்றைய காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆர் எஸ் எஸ் கட்சிக்காரர் என்ன சொல்றான்னா, இந்த தேசிய கொடியை பார்த்துட்டு இந்த தேசிய கொடி நாம் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்கள் உணர்வு உள்ளவரை இந்த தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லி அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அம்பேத்கர் அன்னைக்கு என்ன சொன்னார் அப்படின்னா வந்து, இந்த அரசியலமைப்பு சட்டம் மிக சரியானது, ஆனால் அது மோசமான நபர்களின் கையில் கிடைத்துள்ளது, அது அது நம்மளை மீண்டும் மிகவும் வந்து ஒரு படு பாதாளத்துக்கு அழைத்து செல்லும் என்று கூறியிருக்கிறார். அதே போலயே இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் கட்சிக்காரன் வந்து இந்த பாராளுமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற இந்த அரசியலமைப்பு சட்டத்தை என்ன செய்யறான்னா சனாதன கூறுகளை உள்ள கொண்டு வந்து ஒவ்வொன்னா அழிச்சிட்டு இருக்கிறான். சட்ட திருத்தம் சட்ட திருத்தம்னு சொல்லி அதில் இருக்கிற ஜனநாயக கூறுகள் ஒவ்வொன்றையும் தூக்கி வீசிட்டு இருக்கிறான். அண்ணல் அம்பேத்கர் வந்து தொழிலாளருக்கு வாங்கி கொடுத்த உரிமைகள் நாற்பத்தி நாலு சட்டங்கள் மூலியமா கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த நாற்பத்தி நாலு சட்டங்களை எடுத்துட்டு போட்டு நாலு சட்ட தொகுப்புக்குன்னு சொல்லி போட்டு தொழிலாளர் உரிமை அனைத்தையும் பறிச்சிருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, அம்பேத்கர் வந்து அரசியலமைப்பு சட்டத்துல எதெல்லாம் வந்து ஜனநாயகத்தின் பாதுகாக்கக்கூடிய கருவின்னு நினைச்சாரோ, ஒரு தேர்தல் ஆணையம், உச்ச நீதிமன்றம், அப்புறம் அமலாக்கத்துறை, அப்புறம் மற்ற அனைத்து துறைகளின் நட்பணம் வந்து எதெல்லாம் ஜனநாயகத்தை காக்கும்னு நினைச்சாரோ அந்த ஜனநாயகத்தின் இருக்கிறது எல்லாத்தையும் இன்னைக்கு சனாதன பா பாசிசமா மாறி போய் கிடக்குது. இப்படி என்னம்னா வந்து எதை செஞ்சாலும் என்னவா இருக்குது, ஜனநாயக கூறுகளே இல்லாத அளவுக்கு ஆகி போச்சு. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து உச்ச நீதிமன்றோட பார்வையிலையும் அதோட பரிந்துரையின் பேர் தான் அணைக்கப்பட்டாங்க. இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு அமைச்சர் வந்து ஒரு தலைமை தேர்தல் ஆணையராக இருக்கலாம்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. உச்ச நீதிமன்ற பரிந்துரை தேவையில்லைன்னு சொல்லி அதை தூக்கிட்டாங்க. இன்னைக்கு என்னன்னா வந்து எல்லாமே வந்து என்னன்னா வந்து சனாதன பாசிசத்தின் அடிப்படையில் வந்து போயிட்டு இருக்குது. இதே மாதிரிதான் வந்து இந்த அம்பேத்கரோட அந்த நினைவு நாளை வந்து எல்லாரும் ம மறைக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த பாபர் மசூதி இதே நாள்ல தான் வந்து என்ன செய்யறாங்க, இடிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு நிகழ் நிகழ்வையும் நம்ம பார்த்தோம்னா திருப்பரங்குன்றத்துல வந்து அந்த சனாதன பாசிசம் என்ன செய்யுதுன்னு பார்த்தோம்னா இங்க இருக்கிற ஜனநாயகத்தின் கூட கூறுகளை வந்து அழிச்சிட்டு இருக்குது. அங்க ஏற்கனவே ஒரு நூறாண்டு காலம் வாழ்ந்துட்டு ஒரு நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயத்த வந்து ஆகம விதின்னு சொல்லிட்டு இது ஆகம விதிப்படி தான் நடக்கும்னு சொல்லி போட்டு அங்க இருக்கிற இஸ்லாமியர் வாழ்ந்து கொண்டிருக்கிற பகுதியிலையும் இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துலையும் போய் இடையூறு பண்ணி நாட்டுல கலவரம் பண்ற மாதிரி இருக்குது. அதனால இந்த சமூகத்துல வந்து இன்னைக்கு இருக்கிற காலம் வந்து ஒரு போர்க்களமான காலம். எல்லாரும் வந்து அந்த கருத்தையெல்லாம் வந்து நம்ம ஜனநாயகத்தை காக்க வேண்டிய காலம். அம்பேத்கர் வந்து அன்னைக்கு வந்து நமக்கு ஒரு அரு அருமையான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்துட்டு இருக்கிறான். ஆனா இன்னைக்கு அது ஒவ்வொரு கூறுகளும் அழிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு இந்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேணும் அப்படின்னு சொல்லி நான் உங்க அனைவரும் நம்ம கேட்டுக்கிறேன். ரெண்டாவதா எடுத்தோம்னா வந்து இந்த பாப்பானுங்க எங்க இருக்கிறானுங்க, அவனுக்கெல்லாம் எங்கேயுமே காணமே, அவங்களாம் எங்க இதே இல்லையா, அவங்க ஒண்ணுமே இல்லை நினைக்க வேண்டாம். இப்ப பாத்தீங்கன்னா சுவாமிநாதன் சொல்லி ஒரு ஜட்ஜஸ் பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற ஜட்ஜஸ், அவன் தான் உண்மையான பாப்பா. அவன் என்ன செய்யறான், எல்லா விஷயங்களையும் தடை செய்யறான். மக்கள் ஏத்துக்கிறாங்க, அரசாங்கம் ஏத்துக்கிறாங்க. இங்க ஏற்கனவே வந்து இங்க ரெட்டை அரசாங்க முறைன்னு சொல்லி போட்டு இங்க ஆர் எம் ரவி என்ன செய்யறான், அங்க இருக்கிற எல்லா சட்ட திருத்தங்களையும் வந்து நடைமுறைப்படுத்தாம பண்ணிட்டு இருக்கிறான். இது வந்து நிர்வாகத்துறையில. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நீதித்துறையில உச்ச நீதிமன்றத்துல இருக்கிற ஒரு இந்த சுவாமிநாதன், இப்படி ஒவ்வொரு துறையிலையும் வந்து எடுத்தோம்னா வந்து இந்த சனாதானிகள் சனாதானத்தை பரப்புறதுக்காக எல்லா இடத்துலையும் இருக்கிறானுங்க. இது இந்தியா முழுவதும் பரவி கிடக்குது. நாம இந்த இடத்துல வந்து எடுத்தோம்னா வந்து தமிழ்நாடு மட்டும்தான் வந்து என்ன செய்யணும்னா அதை வந்து எதிர்த்து குறை கொடுக்கிற ஒரு இடமா இங்க இருக்குது. அப்படிப்பட்ட நிலையில வந்து அம்பேத்கர் கொடுத்த அந்த அரசியலமைப்பு சட்டத்தை, அந்த ஜனநாயகத்தை நம் காக்க வேண்டிய பொறுப்பு நம்ம அனைவருக்கும் இருக்குன்னு சொல்லி இந்த அம்பேத்கரோட நினைவு நாள்ல அந்த ஜனநாயகத்தை காப்போம் என்று உறுதி கொண்டு எனக்கு பேசுவதற்கு வாய்ப்படுத்த தோழர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
அடுத்தபடி.